மண் நமக்கு குருதி, மண் நமக்கு மொழி, மண் நமக்கு மரபு. அந்த மண்ணில் பிறந்த மக்களின் நம்பிக்கையோடு, பக்தியோடு, பாசத்தோடு பிறக்கும் ஒரு புனித விழா அதுதான் புரவி எடுப்பு. மண்ணோடு மனம் கலக்கும் ஒரு முறைமைகளின் திருவிழா. மண்ணின் வாசனையோடு மக்களின் நம்பிக்கையும் கலந்த ஒரு புனித நிகழ்வு அதுதான் நம் தமிழர் பாரம்பரியத்தின் உயிரணுவாகவே திகழும் புரவி எடுப்பு அல்லது மண் குதிரை எடுப்பு திருவிழா. இது வெறும் ஒரு ஆன்மீக நிகழ்வாக அல்ல, இது நம் வாழ்க்கையின் ஓர் அங்கமாக, நம் அடையாளமாக, நம் மண் வழிபாட்டின் ஓர் அழகான வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்தின் பல கிராமங்களில் ஆண்டுதோறும் நிகழும் இந்த திருவிழா காவல் தெய்வங்களான ஐயனார் மற்றும் கருப்பசாமி வழிபாட்டின் அடிப்படையில் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மண் வழிபாட்டின் நெறிமுறைகள், பக்தியால் உருவாகும் கலைநயங்கள், மக்களின் எண்ணங்களும் வேண்டுதல்களும் அனைத்தும் ஒன்று சேரும் ஒரு சமூக ஆனந்தத்தின் பரிமாணமாகவே இத்திருவிழா விளங்குகிறது. திருவிழாவின் துவக்கம் மண்ணோடு தொடங்கும் பயணம். திருவிழா தொடங்குவதற்கான முதல் கட்டமாக கிராம மக்கள் ஒன்று கூடி பழங்கால வழக்கப்படி வேளாரிடம் பிடிமண் கொடுத்து மண் குதிரை செய்யச் சொல்வார்கள். இந்த மண் குதிரைகள் வெறும் கண்காட்சி பொருளாக இல்லை, அவை மக்களின் நம்பிக்கையின் வடிவங்களாக உருவாகின்றன. ஒவ்வொன்றும் சிறப்பான கைவினை திறனுடன் வண்ணங்களால் அழகுபடுத்தப்பட்டு சிற்றுண்டியற்ற புனித வடிவங்களில் பொலிவூட்டப்படுகின்றன. வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்திக் கடன்கள் மக்களின் மனதை கூறும் உருவங்கள். ஐயனார் மற்றும் கருப்பசாமிக்கு நேர்த்திக் கடனாக மக்கள் மண் பிள்ளைகள், மண் காளைகள், மதலங்கள், கை கால் உருவங்கள் போன்ற பல்வேறு உருவங்களை செய்து தரக்கோருவார்கள். இவை ஒரு விசாரணையின் வடிவாக, ஒரு பிரார்த்தனையின் பேச்சாக, ஒரு நம்பிக்கையின் சின்னமாக விளங்குகின்றன. திருவிழா நாளின் மிகச் சிறப்பான தருணம் ஊர்வலம். திருவிழா நாளன்று அழகாக அலங்கரிக்கப்பட்ட மண் குதிரைகள் தெய்வங்களுக்கு காணிக்கையாக பட்டு வேஷ்டி, புனித துணிகள், புஷ்பங்கள், அர்ச்சனை பொருட்கள் கொண்டு கோவிலில் வைக்கப்படுகின்றன. பின் அந்த குதிரைகள் ஊர்வலமாக தப்பாட்டு இசை, கரகாட்டம், வில்லுப்பாட்டு, பொம்மலாட்டம் போன்ற நாட்டுப்புற கலை வடிவங்களுடன் ஊரையே சுழன்று வருகின்றன. ஊர் மக்கள் அந்த தெய்வத்தின் முன்னிலையில் தங்கள் குறைகளை பகிர்ந்து ஆசீர்வாதத்திற்காக வழிபடுகிறார்கள். தேங்காய் உடைப்பு ஒரு மௌன வேண்டுகோள். பெரும்பாலும் ஊர் மக்கள் தங்கள் வேண்டுதல்களுக்கு நன்றியினை செலுத்தும் பொருட்டு ஏராளமான தேங்காய்களை கோயில் முன் உடைப்பார்கள். இந்த தேங்காய் உடைப்பு ஒரு காட்சி அல்ல, அது ஒரு மௌன வேண்டுகோள், ஒரு புனிதமான உரையாடல் தெய்வத்துடனானது. இரவு நிகழ்ச்சிகள் பாரம்பரிய கதைகளை மேடையில் கொண்டு வரும் நேரம். இரவு நேரத்தில் வள்ளி திருமணம், அரிச்சந்திரன் நாடகம் போன்ற பாரம்பரிய நாடகங்கள் வைக்கப்படுகின்றன. இவை புதிய தலைமுறைகளுக்கு நம் கதைகளை, நம் நெறிமுறைகளை, நம் மதங்களை எடுத்துச் செல்லும் ஒரு கல்வி உரிமையாகவே விளங்குகின்றன. முடிவும் ஒரு தொடக்கம்தான். திருவிழாவின் நிறைவில் மண் குதிரைகள் கோவிலில் வைக்கப்படுகின்றன.
இந்த குதிரைகளை ஒரு வார காலம் யாரும் பார்க்கக்கூடாது என்பது ஒரு நெறிமுறை. இது தெய்வத்தின் ஆணையாகவும் அந்த கலை உருவங்களின் புனித தன்மையையும் அழுக்கில்லா பக்தியையும் குறிப்பது. தலைமுறை தோறும் பயணிக்கும் பாரம்பரியம். இந்த குதிரைகளை பார்த்து சிறுவர் குழுமங்கள் மகிழ்வுடன் ஆரவாரம் செய்வது, வியப்புடன் நிற்கும் காட்சி அந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சிக்கான நம்பிக்கையை காட்டுகிறது. அவர்களின் கண்களில் தெரியும் அதிசயமும் ஆர்வமும் பாரம்பரியம், பக்தி மற்றும் வாழ்க்கை முறை தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு பயணிக்கும் ஒரு நமக்கே உரிய அற்புதம் என்பதை உணர்த்துகிறது. இது வெறும் திருவிழா இல்லை, இது நம் அடையாளம், இது நம் பாரம்பரியம், இது நம் மண் வழிபாடு, இது நம் தமிழனின் உயிர் மூச்சு. இந்த பாரம்பரிய கதையின் உரிமையாளர் வீரவேல், அரளிக்கோட்டை கிராமம், சிவகங்கை மாவட்டம்.